ஹாய் மக்களே, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை விட்டு விட்டு போகிறதுக்கு இதான் காரணம் அப்படின்னு சொல்லி பல பேர் பல ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி மக்கள் வந்து பார்த்தா என்னென்ன ரீசன்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காரணம் என்னன்னா, ஃபஸ்ட் வீக்கே vijay sethupathy வந்து பார்த்தீங்கன்னா மதிக்காமல் உட்காந்து ரீப்ளே பண்ண வந்து பார்த்தா ஒரு ரீசனை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை கிட்ட உங்களோட மைக்கோட பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே மதிக்காமல் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரமாக பார்த்து நீங்கள் வந்து பேட்டரியை மாற்ற சொல்கிறீங்க, என்னால் முடியாது, நான் சாப்பிட்டு தான் போய் மாற்றணும்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கப்புறம் வர ரெண்டு ரீசன் தான் ஆதிரையை வெளியேறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, வினோத் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி காலை தூக்கி எத்துற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் தூக்கி எறிகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நம்ம ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்காது. இதுக்கப்புறம் முக்கியமான ரீசன் என்னென்னா, எஃப்ஜே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் பண்ணுற பேரில் கையை அங்கே வைக்க இங்கே வைக்க அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெட் கார்டு இவருக்கு வந்து கொடுத்து ஆகணும்னு சொல்லி வந்து இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். இவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எவிக்ஷன் பண்ணி இவரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அனுப்பிட்டாங்க. ஓகே மக்களே, நீங்கள் இப்போ சொல்லுங்கள், ஆதிரை வெளியே இருக்க வந்து பார்த்தீங்கன்னா இதான் ரீசன் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோக்கு வந்து ஒரு 100 லைக் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறேன். மறக்காம லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். ஓகே பாய் மக்களே.